ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் பத்து கட்டளைகள். அத்தியாயம் இரண்டு. முடிந்து போனதை முடிந்து போனதாக முடித்துக்கொண்டு அடுத்தது என்ன என்று முன்னேறு. முடிந்து போனதை முடிந்து போனதாக எடுத்துக்கொண்டு அடுத்து நாம் செய்ய வேண்டிய செயல்களில் அக்கறை காட்ட வேண்டும். இந்த இரண்டாவது கட்டளை என்ன சொல்கிறது? நாம் எத்தனையோ செயல்களில் ஈடுபட்டிருக்கலாம். சில செயல்கள் வெற்றிகரமாக முடிவடைந்திருக்கலாம். சில செயல்கள் தோல்வியாக முடிவடைந்திருக்கலாம். வெற்றியான செயல்கள் பெரும்பாலும் நமக்கு ஒரு மனநிறைவை கொடுத்துவிடும். ஆனால் தோல்வியடைந்த செயல்கள் அத்தகைய மனநிறைவை கொடுக்காது. அதனால் அது பற்றிய சிந்தனைகள் நமக்கு மேலோங்கிவிடும். இந்த செயலை இப்படி செய்திருக்கலாம், இந்த செயலை நாம் இப்படி செய்திருக்க கூடாது என்று நாம் அது சம்பந்தப்பட்ட பலவிதமான சிந்தனைகளை அடுக்கடுக்காக ஏற்படுத்தி கொண்டிருப்போம். இதனால் நாம் இந்த கணத்தில் செய்ய வேண்டிய செயல்களை செய்யாமல் கோட்டை விட வேண்டியது ஏற்பட்டுவிடும். கடந்த காலம் அனைத்துமே மாயைதான். நிகழ்காலம் மட்டுமே உண்மையானது. நிகழ்காலத்தில் வாழ்வது மட்டுமே உண்மையோடு வாழ்வதாகும். வங்கி மேலாளர் ஒருவருக்கு இப்படி ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. வங்கி மேலாளர்கள் மட்டுமே கலந்து கொள்ளும் கூட்டம் ஒன்று நடைபெற்றது. தலைமை அதிகாரி ஒருவர் தலைமை தாங்கி அதனை நடத்தி கொண்டிருந்தார். கூட்டத்தில் கலந்து கொண்ட இந்த மேலாளரின் செல்போன் எதிர்பாராத வகையில் திடீரென ஒலிக்க ஆரம்பித்துவிட்டது. செல்போனை அணைத்து வைக்காமல் கூட்டத்தில் கலந்து கொண்டிருப்பது அப்போதுதான் அவருக்கு தெரிந்தது. பதறிப்போய் அவர் செல்போனை நிறுத்தி வைத்தார். ஆனால் அதிகாரி செல்போனை அணைத்து வைக்காமல் கூட்டத்தில் எப்படி கலந்து கொள்ளலாம் என கேட்டு அவருக்கு ஒரு தண்டனை, இடமாற்றல் உத்தரவை வழங்கிவிட்டார். அந்த மேலாளருக்கு இது ஒரு பெருத்த அவமானமாகிவிட்டது. மாற்றலான இடம் கூட அவருக்கு பிடித்தமான இடம்தான். இருந்தாலும் அந்த மேலாளர் எப்படி அவர் இவ்வாறு அவமானப்படுத்தலாம், இது ஒரு சாதாரண பிரச்சனை தானே என்று எண்ணி எண்ணி அந்த மேலாளர் மூன்று நாட்களாக தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டார். ஆலோசனை கேட்டு வந்த அந்த அவருக்கு சிந்தனை தாட் என்றால் என்ன, சிந்தித்தல் திங்கிங் என்றால் என்ன என்பது பற்றி விளக்கப்பட்டது. நமக்கு பிடிக்காத ஒரு சம்பவம் நடந்துவிட்டதாக வைத்துக்கொள்வோம். அந்த நிலையில் மனதில் அது சம்பந்தமான சிந்தனைகள் அடுக்கடுக்காக வந்து கொண்டிருப்பது இயற்கை. அப்படி தாமாக வரும் சிந்தனைகள் மீது நாமாக ஏறி பயணம் செய்து அவர் இப்படி செய்திருக்க வேண்டும், அப்படி செய்திருக்க கூடாது என்று நாமாக சிந்திப்போமேயானால் அது சிந்தித்தலாகும். தாமாக ஏற்பட்டால் அது தாட், நாமாக சிந்தித்தால் அது திங்கிங். சிந்தனைகள் தாட்ஸ் அனைத்தும் பலமற்றவை. அவை வந்த வினாடியே மறைந்து போய்விடும். ஆனால் திங்கிங் அத்தகையது அல்ல.
அவை பலம் வாய்ந்தவை, சுலபமாக மறைந்து விடாது. அவை நம்மை முடக்கி போட்டுவிடும். பாதிக்கப்பட்ட செயல் சம்பந்தமாக நாம் ஏதாவது செய்து செயல்பட வேண்டுமானால் சிந்தித்துத்தான் ஆக வேண்டும். ஆனால் அந்த மேலாளருக்கோ செயல் எதுவும் தேவைப்படவில்லை. அந்நிலையில் சிந்தித்தல் அவசியமே இல்லை. ஆனால் தாட் வரத்தான் செய்யும். அவை தாமாக வந்து தாமாகவே மறைந்துவிடும். அது சம்பந்தமாக நாம் எதையும் செய்ய தேவையில்லை. நாமாக சிந்திக்காமல் இருந்தால் மட்டும் போதும். இவ்வாறு அவருக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. அவரும் தமது பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு விட்டார். அவரை வாட்டிய சிந்தனைகளும் அவரை விட்டு போய்விட்டன. முடிந்து போனவற்றை முடித்து கொண்டாலொழிய புதிய செயல்களை ஆர்வத்துடனும் ஈடுபாட்டுடனும் செய்வது சிரமமானதாகும். புதிய செயல்களை செய்வதற்கு நம்முடைய முழு சக்தியும் தேவைப்படுகிறது. அந்நிலையில் நாம் முடிந்து போனவற்றையே எண்ணி மருகிக் கொண்டிருப்போமேயானால் நாம் சக்தியற்று போய்விடுவோம். முடிந்து போனவற்றை முடித்துக்கொண்டு அடுத்தது என்னவென்று முன்னேறுவதன் மூலமே நம்முடைய வாழ்க்கையில் வளமும் நலமும் பெறுவது எளிதாக இருக்கும். குற்ற உணர்ச்சி என்பதும் முடிந்து போனவற்றை முடிய விடாமல் பார்த்து கொள்ளும் ஒருவித தவறான அணுகுமுறையே ஆகும். அதற்காக நாம் செய்யும் செயல்களை குறையுடைய செயல்களாக செய்ய வேண்டும் என்று அர்த்தமல்ல. அதிலிருந்து நாம் பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். ஆனால் குற்ற உணர்ச்சி மேலிட்டு நாம் முடங்கி போய்விடக்கூடாது. நாம் செய்ய வேண்டிய செயல்கள் அனைத்தும் நாம் எதிர்கொள்ளும் எதிர்காலத்தின் அம்சமாகவே அமைந்துள்ளன. ஆகவே நாம் சுதந்திரமான மனதோடு நாம் எதிர்கொள்ளும் எதிர்கால செயல்களை அணுகியாக வேண்டும். நமது கவனம் மற்றும் ஈடுபாடு அனைத்தும் நாம் எதிர்கொள்ளும் செயல்களின் அம்சமாகவே அமைந்திருக்க வேண்டும். எனவே முடிந்து போனவற்றையெல்லாம் முடித்துக்கொண்டு அடுத்தது என்ன என்ற கேள்வியோடு நாம் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு செயலையும் எதிர்கொண்டு எல்லா செயல்களிலும் வெற்றி வாகை சூட வேண்டும்.